வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாம் எதுக்காக இருக்கோம்னாக்க பிக்பாஸ் பற்றி நம்ம பேசலாம். நீங்கள் முதல்ல தயவு செய்து, நான் யூடியூபுக்கு புதுசு, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இது மூலிமா கொஞ்சம் கொஞ்சமாக நான் முன்னுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இப்போ பிக்பாஸ் பற்றி பேசலாம். ஃபஸ்ட்டு சனிக்கிழமை அன்னைக்கு நடந்த அந்த வெள்ளிக்கிழமை டாஸ்கில் பெரிய தப்பு பண்ணது பிக் பாஸும் விஜய் சேதுபதியும் தான். ஒருத்தருக்கு அடிப்படுற மாதிரி ஒரு டாஸ்க்கை நம்ம யூ அங்கே வைக்கவும் கூடாது, ஒன்று. ரெண்டாவது, அப்படி வச்சாலும் அதுக்கான பாதுகாப்பு உபகரணங்களை நம்ம கொடுத்துருக்கணும். அப்போ தான் அவங்க அந்த மாதிரி இது ப விளையாடலாம். இப்போ ரெண்டு பொண்ணுங்க ஒரு பையன் விளையாடும்போது பையனுடைய ஸ்ட்ரென்த் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும் ரெண்டு பொண்ணுங்களை விட. அதை புரிஞ்சுக்கிட்டு திவ்யா விலகுனாங்க. பார்வதி ஆஸ் யூஷுவல் கடைசி வரையிலும் ஒரு கை பார்க்குறேன்ற மாதிரி செஞ்சாங்க. அதனால் அடிபட்டாங்க. ஆனால் அதே மாதிரி சபரி முதல்லயே சொன்னது என்னென்னா, அது மோட்டிவேட்டாக சொன்னாரா இல்லை வேணும்னே சொன்னாரான்றது தெரியல. அவர் வந்து அடிபடுன்னு முன்கூட்டியே சொல்லிட்டாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இருந்திருக்கணும் பார்வதி. ரெண்டாவது, ஷூ போட்டுக்கோன்னு சொன்னது ஒன்றும் தப்பே கிடையாது அஜய் பார்கவா. ஆனால் அவர் என்னடானா ஸ்கூல் பையன் மாதிரி கை கட்டிட்டு அங்கே நின்றுட்டுருக்காரு விஜய் சேதுபதி முன்னால். ஆக்சுவலாக அவர் செஞ்சது கரெக்டு தான். கனிமொழி பொறுத்த வரையிலும் நாலா பக்கமும் சத்தம் வரும்போது அவங்க சத்தம் வர இடத்த தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. சிங்கிளால் சத்தம் போகிறதெல்லாம் யாருமே கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. அதுதான் சைக்காலஜி. அப்புறமா என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறோம்னாக்க, ரெண்டாவது தர்பீஸ். இந்த தர்பீஸ் இருக்கார் இல்லையா, முக்கால்வாசி இன்றைக்கி அவரை வெளியில் அனுப்பிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். சண்டே அன்னைக்கு வெளியில் அனுப்பிச்சிருவாங்கன்ற ஒரு ஊர்ஜிதமான தகவல் கிடச்சிருக்கு. அவர் நெகட்டிவ் அப்ரோச்சாக இருந்தாலும் அவர் கொஞ்சம் பிக் பாஸ் வந்து பூஸ்டப் ஆகிறதுக்கு ஒரு இதாக இருந்தார். ஆனால் நிறையா கெட்ட வார்த்தைகள், அவருடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்கும்போது அவரை வெளியில் அனுப்புனது ஒரு பக்கம் நல்லது தான். ஆனால் இப்போ பார்வதியை பொறுத்தவரை சிங்கிளாக நின்று விளையாட போகிறாங்க. இனிமே அவங்களுக்கு யார் கை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. கமருதீன் பொறுத்தவரையிலும் அவருக்கு வந்து வேணும்னா தான் பார்வதி கிட்ட போய் வரோ தவிர வேறு எந்த டைம்லேயும் அவர் அவருக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டா அப்படி. அதனால் கமருதீன் வந்து மதில் மேல் பூனை. அதனால் இவங்க வேறு ஏதாவது ஒரு கூட்டணி அமைச்சே தீரணும். ஏன்னு கேட்டால் இங்கே நிறைய கூட்டணிங்க இருக்குது. கூட்டணி இல்லாமல் ஒரு பார்வதியை மட்டும் தனிமைப்படுத்தினாங்கன்னா அது ரொம்ப பெரிய ரிஸ்க் ஆகும். அவங்க தனிமைப்படுத்தப்பட்டு அவங்க ரொம்பவும் சஃபர் ஆவாங்க அப்படின்றது என்னுடைய அசம்ஷனு. அப்புறமா என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, கானா கானா வினோத் இருக்கார். கானா வினோத்துக்கு இனிமேல் யாருமே எதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா திவாகர் தான் வெளில போயிடுறாரு. அதனால் அவர் ஒரு புது எதிரியை ஏற்படுத்திக்குவாருன்னு நினைக்கிறேன். அந்த வக்ரம் வன்மம் இதெல்லாம் பற்றி நாம் பேசுகிறோம்னாக்க அந்த அரோரா வந்து பண்ணது தப்பான ஒரு செயல் அப்படின்றது எப்போவுமே சொல்ல முடியாது. அவங்க வந்து வக்ரமாக பண்ணாங்க அப்படின்ட்டு பார்வதி தப்பான ஒரு கருத்தை எடுத்து வச்சாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை அப்படி பேசக்கூடாது. அதோடு அவங்கள பொறுத்தவரை அவங்க வக்ரமாக எந்த விதமான ஆக்டிவிட்டீஸும் பண்ணலை, அதுதான் உண்மை. தப்பான குறியீடு இதெல்லாம் எதுவுமே அவங்க பண்ணலை. அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி வைங்க உழுகாது அப்படின்னு தான். அதனால் அரோரா மேலே தப்பு இல்லை, பார்வதி மேலே மட்டும்தான் தப்பு. ஏன்னா ஒரு பொண்ணே இன்னொரு பொண்ணை வந்து காட்டி கொடுக்கக்கூடாது இல்லையா? காட்டி கொடுக்கக்கூடாதுன்றதை விட ப்ளேம் பண்ணக்கூடாது, அதுதானே உண்மை. காட்டி கொடுக்கக்கூடாது தப்பான வேர்டு, ப்ளேம் பண்ணக்கூடாது மக்கள். இப்படி இருக்கும்போது இன்னும் நாளையிலேருந்து மிகவும் ரசமான சம்பவங்கள் நடக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னாக்கா இப்போ வந்து ஒரு மெச்சூரிட்டியோடு போகக்கூடிய ஆளுங்களோட பிக் பாஸ் திரும்பியும் ரீதாயிருக்கும்னு எனக்கு ஒரு இது இருக்குது. சாண்ட்ரா அவங்களும் ஒரு மதில் மேல் பூனை, கொஞ்சம் பொய் பேசுகிறாங்க வேறு அப்படின்ற மாதிரி தோணுது. அவருக்கு பிரஜன் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அது புருஷன் பொண்டாட்டிக்கு இருக்கிறது தானே, ஆனால் கேமில் காட்டக்கூடாது. இதுக்கப்புறம் எல்லா டாஸ்க்கும் டஃப்பாக இருக்குன்ற நம்பிக்கை இருக்குது. மூணாவது நாலாவது கேட்டிங்கன்னாக்க நம்ம இவர் யார், சபரி. சபரியை வந்து இப்போ ரொம்பவும் கிட்டத்தட்ட திவாகர் லெவலுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. அவர் முரட்டுத்தனமாக ஆடினார். ஏன்னா ஜெயிக்கணுன்ற மோட்டிவேஷன் எல்லாருக்குமே இருக்கிறது தானே, ஜெயிக்கிறதுக்கு தான் பண்ணார். ஆனால் அவரும் தப்பு பண்ண மாதிரி விஜய் சேதுபதி முன்னால் ஸ்கூல் பையன் மாதிரி கை கட்டிட்டு நின்னார். இவங்க எல்லாருமே பண்ணது கரெக்டு. ஆக்சுவலாக பிக் பாஸு பாதுகாப்பு உபகரணங்களை கொடுத்துட்டு விளையாட வச்சுருக்கணும். அப்படி அப்படி கொடுத்துட்டு விளையாடி இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைக்கு தீர்வுன்றதே தீர்வாயிட்டிருக்கும். யார் மேலேயும் தப்பில்லாதபடி. அவங்க பண்ணது பெரிய தப்பு, பிக் பாஸ் பண்ணதும் தப்பு. அதை வந்து இது பண்ணி விஜய் சேதுபதி எல்லாரையும் திட்டினதும் தப்புன்னு எனக்கு தோணுது. இது என்னுடைய கருத்து. ஆகவே தோழர்களே, திரும்பவும் நாளை சந்திப்போம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you sir, thank you friends, thank you.